ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பு லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியால் ரூபாய் இருபது லட்சத்துக்கு தேர்வு செய்யப்பட்டார் வேகப்பந்து வீச்சாளர் மயங்க் யாதவ். இவருடைய சிறப்பு அம்சமே மணிக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு வீச முடியும். அதுவும் அவரால் இதை தொடர்ச்சியாக செய்ய முடியும். ஐபிஎல் போட்டியில் அறிமுகமான முதல் இரு ஆட்டங்களில் வேகத்தில் மிரட்டிய மயங்க் யாதவ் ஆட்ட நாயகன் விருதுகளை வென்றார். எனினும் கடந்த ஐபிஎல் பருவத்தில் வெறும் நான்கு ஆட்டங்களில் மட்டுமே அவரால் விளையாட முடிந்தது. காயம் காரணமாக ஐபிஎல் போட்டியில் அவர் மேற்கொண்டு விளையாடவில்லை. எனினும் தனது அசுர வேகத்தால் இந்திய அணியின் தேர்வுக்குழு கவனத்தை ஈர்த்த மயங்க் யாதவ் கடந்த அக்டோபரில் வங்கதேச டி டுவெண்டி தொடரில் சேர்க்கப்பட்டார். இந்த தொடரின் போதும் மயங்க் யாதவுக்கு காயம் ஏற்பட்டது. இதனிடையே ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பு லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியால் ரூபாய் பதினோரு கோடிக்கு தக்க வைக்கப்பட்டார் மயங்க் யாதவ். மயங்க் யாதவ் தற்போது காயத்திலிருந்து குணமடைய பெங்களூருவில் உள்ள பிசிசிஐ மையத்தில் பயிற்சி எடுத்து வருகிறார். இவர் மீண்டும் களத்துக்கு எப்போது திரும்புவார் என்பது இன்னும் உறுதிபட தெரியவில்லை. எனினும் ஐபிஎல் முதல் பாதியில் இவர் பங்கேற்க மாட்டார் என்பது மட்டும் தெரிகிறது. காயத்திலிருந்து முழுமையாக குணமடைந்து பந்து வீசுவதற்கான பணிச்சுமையை படிப்படியாக அதிகரித்து முழு உடற்தகுதிக்கான அனைத்து நிலைகளையும் அடைந்தால் ஐபிஎல் போட்டியின் பின்பகுதியில் இவர் விளையாட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.